இன்றைக்கான ஃபஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. விஜய் சேதுபதி இன்றைக்கி டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து நாட்கள் குறைஞ்சிருச்சு, ஆட்கள் அதிகமாக இருக்காங்க, 17 பேர் இருக்காங்க, அதனால டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த ப்ரோமோவில் அவ்வளோதான் வந்து கண்டென்ட்டு. ஆக்சுவலாக வந்து நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Soundharya வந்து விஜய் சேதுபதி வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில, முரட்டுத்தனமாக வந்து அடிச்சிருப்பார், கேலி கிண்டல்லாம் பண்ணியிருப்பார். சரி, அதோட முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இன்றைக்கும் அதே மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு தகவல். சரி, அப்போ டபுள் எவிக்ஷனை யார் யாரா டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம பேய் குழந்தை Sachana தேவி தான் வந்து எலிமினேஷன் ஆயிருக்கான். பேய் குழந்தை Sachana தேவி எலிமினேஷன் ஆகும்போது வந்து தன்னுடைய அப்பா வந்து நிலை கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இந்த ஹோஸ்ட்டாக இருக்கவே தகுதி இல்லாத ஒரு ஹோஸ்ட் இருக்கார்ல விஜய் சேதுபதி, அவன் மகளை இத்தனை வாரம் கொண்டு வந்தார்ல, அவர் வந்து கதறி அழுதுருக்காரு. மகளை வந்து தேர்த்துறதுக்கு முடியாமல் மக அழுக தான் அழுக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எங்கள் அண்ணனை கூப்பிடுங்க, முத்து அண்ணனை கூப்பிடுங்க, நான் அழுகணும் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்து அண்ணன்ட்ட வந்து அழுதுட்டு பின்னாடி போய் முத்துவை பற்றியே வந்து அவன் ஒன்றும் கிடையாது, விஜய் சேதுபதி வந்து அன்னைக்கு திட்டினார், அதோட அவன் வந்து காலியாயிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த டபுள் கேமில் சீட்டிங் சிட்டா அப்படிம்பாங்களே, அந்த சீட்டிங் பேர் வழி சில்லற பைய, இவனை மாதிரி ஒரு கீழ்த்தரமானவன் எவனுமே இருக்க மாட்டான், இவன்லாம் என்னடா ஒரு பொழப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் தான் இந்த Sachana. ஆனால் என்ன, அது வந்து முத்துக்குமரனுக்கு தெரியாதுல்லையே, அதனால் அவர் கொஞ்சம் ஓவராக ஃபீல் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய தங்கச்சியாக இருக்கக்கூடிய Sachana அவர்கள் வந்து வெளியே போகிறாங்க, இது வந்து கொடுமை, அவங்களால தான் இந்த பிக் பாஸே வந்து இயங்கி கொண்டு இருக்கிறது, அவங்க மட்டும் போன வாரம் அந்த இதெல்லாம் செய்யலை அப்படின்னா பிக் பாஸ்லேயே ஒன்றும் இருக்காது, கண்டென்ட்டே இருக்காது, இப்படி கண்டென்ட் கொடுக்குறவங்களா வெளியே அனுப்பிச்சிட்டு கண்டென்ட் கொடுக்காத Soundharya ஜாக்லினை உள்ளே வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய அண்ணனாகிய முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஸ்பீச் கொடுக்குறாரு இந்த பிக் பாஸில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. இதுவரை முத்துக்குமரன் எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி Soundharya ஃபேன்ஸ் நம்மளாம் சொல்லிட்டு இருந்தோமா. அதனால முத்துக்குமரன் வந்து நாளைக்கு இதை பண்ண போகிறாரு, இன்றைக்கி வந்து இதை பண்ண போகிறாரு, தங்கச்சிக்கு நடந்த அநியாயத்தை வந்து தட்டி கேட்கப்பார் அப்படிங்கிற மாதிரி பல தகவல் வந்து வந்துகிட்டு இருக்கு. மக்களை பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சவுண்டுக்கு வந்து ரோஸ்ட் இருக்குது, பார்த்துட்டு நம்மளும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.